எட்டாம் கிளாஸ் படிச்சிட்டு இருக்கிற ஒரு விவசாயியோட பையனை ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கு IPL ஏலத்துக்கு எடுத்திருக்காங்க. இதுல இருக்கிற இன்னொரு ஹைலைட் என்னன்னா, சச்சின் டெண்டுல்கரோட பையன் அர்ஜுன் டெண்டுல்கரையே இந்த IPL வெறும் முப்பது லட்சம் ரூபாய்க்கு தான் ஏலத்துக்கு எடுத்திருக்காங்க. சச்சின் டெண்டுல்கருக்கு cricket ல எவ்வளவு பெரிய செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். ஆனா எந்த ஒரு செல்வாக்குமே இல்லாத ஒரு விவசாயியோட பையனை ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கு IPL ஏலத்துக்கு எடுத்திருக்காங்கன்னா இதை நம்புற மாதிரியா இருக்கு. இதுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி தானே தெரியுது. உண்மையிலே இதுல ஒரு பெரிய விஷயமே இருக்குது. உள்ள பெரிய பெரிய தலைகளோட பேர்லாம் அடிபடுது. அது என்ன விஷயம் அப்படிங்கறத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த பெரிய தலைகள் பண்ணது சரியா தவறா அப்படிங்கறத நீங்களே சொல்லுங்க. இந்த பையன் பீகார் மாநிலத்தில் இருக்கிற தாஜ்பூர் அப்படிங்கிற ஊர்ல ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி பிறந்திருக்கான். அதாவது ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் நடந்த வேர்ல்டு கப்ல நம்ம இந்தியா ஜெயிக்கிறதுக்கு கரெக்டா அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் பிறந்திருக்கான். இவனுடைய அப்பாவுக்கு பாத்தீங்கன்னா அவர் சின்ன பையனா இருக்கும் போதே அவர் பெரிய cricket பிளேயரா ஆகணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டிருக்காரு. ஆனா அவருடைய குடும்ப சூழ்நிலை காரணத்தினால அவரால நம்ம நாட்டுக்காக விளையாடுற அளவுக்கு என்ன பண்ணினாலும் பெரிய cricket பிளேயரா ஆகவே முடியல. அதனால அவர் என்ன பண்ணினார் தெரியுமா? நம்மளால சாதிக்க முடியாததை நம்ம பிள்ளையை வச்சு எப்படியாவது சாதிச்சிடணும் அப்படின்னு நினைச்சு அவர் என்ன பண்ணாருன்னா, அவரோட பையனுக்கு நாலு வயசு ஆகும்போது அந்த பையனை கூப்பிட்டு ஒரு பிளாஸ்டிக் பேட்டை அவன்கிட்ட கொடுத்து ஒரு பிளாஸ்டிக் பந்து அவர் கையில எடுத்து அந்த பையன் கூட cricket விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. cricket விளையாடும் போது தான் தெரியுது அவர் எப்படி பந்து போட்டாலும் அந்த பையன் சூப்பரா அடிக்கான். ரைட்டு, நம்ம பிள்ளை இந்த வயசுலயே நம்மளோட நல்ல திறமையா cricket விளையாடுதானே அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பையனோட அப்பா என்ன பண்ணார் தெரியுமா? வீட்டுக்கு பின்னாடி இருந்த அவருடைய விவசாய நிலத்துல கொஞ்ச இடத்த cricket விளையாடுறதுக்காகவே கிரவுண்ட் மாதிரி செதுக்கி ஊர்ல இருக்கிற பையங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு என் பையன் கூட cricket விளையாடுங்கப்பா அப்படின்னு உண்மையிலேயே cricket விளையாடுறதுல நம்ம பிள்ளைக்கு தனித்திறமை இருக்கா அப்படிங்கறத சோதிச்சிருக்காரு. சோதிச்சு பார்த்ததுல வெற்றியும் கண்டுட்டார். அதுக்கப்புறம் அவங்க ஊர்ல இருக்கிற கொஞ்சம் பெரிய பையங்களை கூப்பிட்டு அவங்க கூடயும் பையனை மோத விட்டு பார்க்காரு. அந்த பெரிய பையங்க கூடயும் அவரோட பையன் பயங்கர திறமையா விளையாடுதான். அதுக்கப்புறம் சமஸ்திபூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு cricket கிளப்ல பையனை ட்ரைனிங்க்கு சேர்த்து விடுறாரு. அங்க இருக்க ட்ரைனர் இந்த பையனோட திறமையை பார்த்து வேந்து அவருக்கு தெரிஞ்ச பேசிக்க மட்டும் கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டு, உங்க பையனை ட்ரெயின் பண்ற அளவுக்கு என்கிட்ட திறமை இல்ல, அதனால என்கிட்ட உங்க பையனை ட்ரைனிங் விட்டீங்கன்னா உங்க பையனோட லைஃப் தான் கெட்டு போகும். இப்போ உங்க பையனுக்கு வேற ஒன்பது வயசாயிட்டு, அதனால காலத்தை கடத்தாம உடனடியா பாட்னாவில மணிஷ் ஓஜான்னு முன்னாள் ராஞ்சி டிராபி cricket வீரர் ஒருத்தர் cricket அகாடமி நடத்திட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் உங்க பிள்ளையை சேர்த்தீங்கன்னா உங்க பிள்ளைக்கு இருக்கிற திறமைக்கு வேர்ல்டு கப்பே ஜெயிச்சு கொடுப்பான் நம்ம இந்தியாவுக்காக அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த பையனோட அப்பாவும் அந்த cricket அகாடமியில கொண்டு சேர்க்காரு. cricket அகாடமியில சும்மாவா சொல்லி தருவாங்க, காசு கேட்பாங்களா? அந்த காசுக்காக இந்த பையனோட அப்பா என்ன பண்ணுதாருன்னா தன்னோட விவசாய நிலத்துல ஒரு பங்கை வித்து பையனுக்கு ட்ரைனிங் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுதாரு. ட்ரைனிங்க்கு போன பையன் எல்லாரும் மிரள்ற அளவுக்கு விளையாடுறான். அதுவும் எந்த அளவுக்குன்னா ஒரு நாளைக்கு அறுநூறு பந்து, அதாவது நூறு ஓவர் பால் போட சொல்லி ஒத்தையிலேயே பேட்டிங் பிடிச்சு ட்ரைனிங் எடுப்பானா. இப்படியே ஒன்பது வயசுல இருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட மூணு வருஷம் ட்ரைனிங் எடுத்திருக்கான். அதுக்கப்புறம் அவனுடைய பன்னெண்டாவது வயசுல வினோ மேன்கார் டிராபில பீகார் சார்பா விளையாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. கிடைச்ச வாய்ப்பை விடாம அவனுடைய முழு திறமையை காட்டி பயங்கரமா விளையாடுதான். இவனோட விளையாட்டை பார்த்து நம்ம இந்தியா அண்டர் நைன்டீன் டீம்ல விளையாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் ஆஸ்திரேலியா டீமுக்கு எதிராக. அங்க போயும் பயங்கரமா விளையாடுதான். இப்பதான் ராகுல் டிராவிட் மற்றும் விவிஎஸ் லட்சுமணனோட பார்வை இந்த பையன் மேல விழுது. இந்த பையனை ipl மேட்சுக்கு எடுத்து போட்டா செம்மையா இருக்கும்ல அப்படின்னு நினைச்சு ராகுல் டிராவிட் விவரமா என்ன பண்ணாரு தெரியுமா? தம்பி நீ போய் ரஞ்சி டிராபில விளையாடுப்பா அப்படின்னு பதிமூணாவது வயசுல அனுப்பி வச்சாரு. ராகுல் டிராவிட் எதுக்காக ரஞ்சி டிராபில போய் விளையாட வச்சார்னா, பதினெட்டு வயசுக்கு கீழே இருந்தா IPL டைரக்டா எடுக்க முடியாது. அப்படி ஒருவேளை பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள பையங்களை எடுக்கணும்னா அவங்க ஒரு தடவையாவது ரஞ்சி டிராபில விளையாண்டு இருக்கணுமா, அப்பதான் ipl டீம்ல விளையாட முடியும். இதுதான் ரூல்ஸ். இந்த மாதிரி பிளான் பண்ணி அவனை ரஞ்சி டிராபில விளையாட வச்சு கடந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த ipl ஏலத்துல முப்பது லட்சம் ரூபாய்க்கு ஆரம்ப ஏலத்தொகையா இந்த பையனையும் அர்ஜுன் டெண்டுல்கர், அதாவது நம்ம சச்சின் டெண்டுல்கர் பையனையும் நிப்பாட்டுறாங்க. ஆனா ஏற்கனவே IPL பல மேட்ச் விளையாண்ட அர்ஜுன் டெண்டுல்கரை வெறும் முப்பது லட்சம் ரூபாய்க்கு மும்பை இந்தியன்ஸ் டீம் எடுக்குது. ஆனா வெறும் பதிமூணே வயசான நம்ம பையனை முப்பது லட்சம் ரூபாயில இருந்து ஏலங்கட்டி ஏலங்கட்டு ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கு ராகுல் டிராவிட் கோச்சா இருக்கக்கூடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் டீம் எடுக்குது.
One ten for the Royals at one crore and ten lakh.
ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கு இந்த பையனை ஏலத்தில் எடுத்துட்டோமே நினைச்சு உடனே அந்த பையன் கையில பேட்டை கொடுத்து நீ அடிப்பா தம்பின்னு சொல்லாம முதல்ல டீம்ல இருக்கிற எல்லார்கிட்டையும் நல்லா பேசி பழகி கத்துக்கோ அப்படின்னு உட்கார வைக்காங்க. வாய்ப்பு வரும்போது சொல்றேன், அப்ப உன் திறமையை காட்டு அப்படின்னு சொல்றாங்க. இவனும் டீம்ல இருக்கிற எல்லார்கிட்டையும் நேர்ல பார்த்து கத்துக்கிட்டு இருக்கான். அப்பதான் வந்துச்சு பாருங்க ஒரு நாள் ஒரு வாய்ப்பு. திடீர்னு சஞ்சு சாம்சனுக்கு காயம் ஏற்பட்டுருது. தம்பி இதுதான்டா உனக்கு கிடைச்ச வாய்ப்பு, கத்துக்கிட்ட மொத்த வித்தையும் இப்ப நீ காட்டு, இதுதான் உனக்கான நேரம் அப்படின்னு கிரவுண்டுக்குள்ள இறக்கி விடுதாங்க. கிரவுண்டுக்குள்ள இறங்குனவன் அடிச்சான் பாருங்க மொத பால்ல ஒரு சிக்ஸ். அரங்கமே அதிர்ந்து போச்சு, யாரா அந்த பையன். அது மட்டும் இல்ல, இப்ப கடைசியா நடந்த மேட்ச்ல வெறும் முப்பத்தெட்டு பாலுக்கு நூத்தி ஒரு ரன், அதாவது பதினோரு சிக்ஸ் ஏழு போர் அடிச்சிருக்கான் இந்த பதினாலு வயசு பையன். இந்த பையனோட பேர் தெரிஞ்சவங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும்.